ஒன்றாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இனிவரும் நாட்களில் ஒன்றாம் வகுப்பு செல்ல தயாராக இருக்கும் குழந்தைகளுக்கும் அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் சில செயல்பாடுகளை நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செய்ய இருக்கிறோம். வரக்கூடிய வாரங்களில் என்னென்ன செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன என்பதை அறிந்து நம்பிக்கையுடன் செய்து நமது குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல அவர்களை ஊக்கப்படுத்துவோம். இப்போது பார்த்து அதை பற்றி பேசுவோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். குழந்தைகளின் முதல் ஆசிரியர் பெற்றோர்களே. வாரத்தில் ஒரு முறையாவது குழந்தைக்கு பெற்றோர் கற்றுக் கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் ஏராளமாக உள்ளது. பெற்றோராகிய நாம் இதற்கு எவ்வாறு உதவலாம்? இந்த காணொளியின் மூலம் புரிந்து கொள்வோம் வாருங்கள்.
தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு.
க கா கி கி.
பக்கத்துல நிறைய பாறைகள் இருந்துச்சு. அதை எடுத்து அதில் போட்டு
சூப்பர். இது என்னப்பா? சத்தமா சொல்லுங்க. சத்தமா சொல்லு. சின்னது. இதை விட எதுப்பா சின்னது? அதை விட எது சின்னது? இதை விட எது பெருசு?
தோசை, அம்மாவுக்கு தோசை, மாவு மாவு கலக்கு தோசை, அப்பாவுக்கு அரிசி, அம்மாவுக்கு நாலு, அப்பாவுக்கு மூணு, பாப்பாவுக்கு ஆறு.
சூப்பர். அப்படியா? சைக்கிள் எங்க இருக்கு? ஏரோப்ளேன் எங்க இருக்கு? ட்ரெயின் எங்க இருக்கு? ஜீப் எங்க இருக்கு?
இந்த காணொளியிலிருந்து நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள் என்பதை தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். பயிற்சித்தாளில் கொடுக்கப்பட்டுள்ளபடி படத்தை வரைந்து முடிக்க குழந்தைகளை கேளுங்கள். மேலும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சித்தாளில் புள்ளிகளை இணைத்து படத்தை உருவாக்க குழந்தைகளுக்கு உதவுங்கள். குழந்தை இந்த பயிற்சித்தாளை செய்து மகிழ்ந்தாரா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான வேலையை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.